பெண்ணை தாக்கிய வழக்கில் தேடப்பட்டு வரும் பாஜக நிர்வாகி அமர் பிரசாத் ரெட்டி முன்ஜாமீன் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுப்பிரமணியிடம் கேட்போம். சுப்பிரமணி, வணக்கம். இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
பாரதிய ஜனதா கட்சியின் பெண் நிர்வாகியை வீடு புகுந்து தாக்கிய சம்பவத்தில் பாஜக நிர்வாகி அமர் பிரசாத் ரெட்டி மீது ஏற்கனவே கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். அவருடன் அவருடைய கார் ஓட்டுநர் ஸ்ரீதர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. வன்கொடுமை, பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம், அத்துமீறி உள்ளே புகுந்து தாக்குதல், காயப்படுத்துதல் உட்பட எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் அமர் பிரசாத் ரெட்டி தலைமறைவாக இருக்கிறார். அவரை தேடக்கூடிய பணியில் காவல்துறை தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அவரை பிடிப்பதற்காக மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் மும்பை, டெல்லி, குஜராத்தில் தப்பி சென்றிருக்கலாம் என மூன்று சந்தேகம் எழுந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் மூன்று தனிப்படைகளும் அந்த மூன்று நகரங்களுக்கும் சென்று தேடக்கூடிய பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல அங்கிருக்கக்கூடிய அந்த மாநில போலீசாரின் உதவியையும் காவல்துறையினர் நாடி இருக்கிறார்கள். இதற்கிடையில் அமர் பிரசாத் ரெட்டி முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனு மீதான விசாரணை இன்று வர இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது.
நன்றி சுப்பிரமணியன்.